Hi friends, welcome to Amuthas crochet patterns. Friends, இப்போ இந்த கூடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த கூடையில் வந்து நீங்கள் இப்போ இந்த டைமண்ட் டிசைன் வரைக்கும் முடிச்சிருப்பீங்க. டைமண்ட் டிசைன் முடிச்சுட்டு நான் வந்துட்டு ரெட் கலரில், அதாவது பிளெயினாக ஒரு லைன் கொடுக்க சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் பிளெயினாக ஒரு லைன் கொடுத்து முடித்த பிறகு அதுக்கு அடுத்தது இந்த பால் டிசைன் போட்டிருக்கோங்க. இதே மாதிரி ஒரு டிசைன் ஒர்க் பண்ணுங்கள். இந்த டிசைன் எப்படி ஒர்க் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். இந்த டைமண்ட் டிசைன் இருக்குது இல்லைங்களா, இந்த டைமண்ட் டிசைனுக்கு நடுவில் இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். One two three four five six seven eight nine. இந்த ரெண்டு டைமண்ட் டிசைனில் இங்கே ஒன் ஒன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த சென்டரில் நயன் இருக்குது. இந்த நயனை தான் இங்கே நீங்கள் கவுண்ட் வச்சுக்கிறீங்க. இந்த லைனை விட்டுருங்க. இந்த நயனில் பாருங்கள், one two three four five six seven eight நைனுங்களா. நயனில் நீங்கள் இந்த லாஸ்ட்டு த்ரீயும், அதாவது இப்படி இப்படி இந்த இந்த த்ரீயையும் இந்த த்ரீயையும் விட்டுருங்க. இந்த சென்டரில் த்ரீ இருக்கு இல்லைங்களா, இந்த த்ரீக்கு நேராக ஒர்க் பண்ணுங்கள். பாருங்கள், ஒன் டூ த்ரீ, இந்த ரெண்டுக்கும் நம்மளுக்கு சென்டரில் ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா, புரிஞ்சுதுங்களா? One two three four five six seven eight nine, nine இருக்குது. நயனில் ஒன் டூ த்ரீயை விட்டுறோம். மறுபடியும் இந்த லாஸ்ட்லேருந்து ஒன் டூ த்ரீயை விட்டுறோம். இப்போ சென்டரில் இந்த த்ரீ மட்டும் இருக்குங்களா, இந்த த்ரீக்கு நேராக ஒன்றுக்கு நேராக ஒன் டூ த்ரீ. அப்போ இந்த ரெண்டு டைமண்டுக்கும் இந்த சென்டரில் வந்துடும். ஓகேங்களா? த்ரீ வந்து ஒன் டூ த்ரீ க்ரீன் போடுங்க. One two three four five six seven, seven red three green, seven red three green, seven red three green. அந்த மாதிரி இந்த ரோவை முடிச்சிருங்க. இந்த ரோ முடிச்சுட்டு அடுத்த ரோ வந்து நீங்கள் கவுண்டே பண்ண வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டால் இந்த ஒன் டூ த்ரீ போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த த்ரீக்கு மேலே தான் நம்மளுக்கு ஃபைவ் வரணும். பாருங்கள், one two three four five, இந்த த்ரீக்கு மேலே நம்மளுக்கு ஃபைவ் வரணும். ஓகேங்களா? அப்போ one two three four five, five green, one two three four five, five green five red, five green five red, five green five red, அந்த மாதிரி வந்து இந்த அடுத்த லைன் போட்டுருங்க. அதுக்கு அடுத்த லைனும் நீங்கள் கவுண்ட் பண்ண வேண்டியதில்லை. One two three four five இருக்குங்களா, இந்த லாஸ்ட்டும் இந்த லாஸ்ட்டும் விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த த்ரீ ஒர்க் பண்ணால் போதும். இங்கே வந்து சென்டர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்த மாதிரி தான் வரும். One two three four five six seven, அதாவது three green seven red, three green seven red, அந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு இப்போ இதுக்கு அப்புறமா ஒரு ரோ வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி பிளெயின் ரோ ஒர்க் பண்ணிடுங்க. அதாவது ஒரு பிளெயின் ரோ ஒர்க் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பால் ஷேப் முடிங்க. இந்த பால் ஷேப் முடித்த பிறகு அடுத்ததாக ஒரு பிளெயின் ரோ ஒர்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒர்க் பண்ணிவிட்டு உங்கள் கூடையோட லென்த்து பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் மீடியம் சைஸ் கூடை இருக்கும் இல்லைங்களா, மீடியம் சைஸ், இந்த மீடியம் சைஸில் ஒரு கூடை இருக்கும். அந்த கூடை எடுத்து நீங்கள் போட்டிருக்கிற அளவுக்கு அந்த கூடை கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இன்னும் ரெண்டு லைன் வேணும்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஹைட் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இந்த ரெண்டு கலர், நீங்கள் இப்போ என்ன கலர் ரெண்டு போட்டிருக்கீங்களோ அந்த கலரில் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கூடையோட லென்த் வர வரைக்கும் போடுங்க. நான் வந்து இதில் இன்னும் இப்போ வந்து இந்த இது த்ரீ இது முடி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
அடுத்தது பாருங்கள், நான் பிளெயினாக ஒரு லைன் போடுவேன். அதுக்கப்புறமா நான் திருப்பி ஒரு டூ த்ரீ லைன்ஸ் போட்டு தான் ஸ்டாப் பண்ணுவேன். ஏன்னா கூட வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு உயரமாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்காவது உயரம் இருக்கணும், அப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் வந்துட்டு நீங்களும் அதே மாதிரி போடலாம். ஒன் டூ த்ரீ இந்த ரவுண்ட் போடுவோம் இல்லைங்களா, அப்புறம் பிளெயின் ரோ ஒன்று போட்டுருவோம் இல்லைங்களா, அதுக்கப்புறமா இந்த ரெண்டு கலரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு ரோ. டோட்டலாக வந்து நீங்கள் இப்போது டைமண்டோட ஸ்டாப் பண்ணியிருந்தீங்கன்னா one two three four five six seven இந்த த்ரீ ரோஸ் சேர்த்து இந்த அளவுக்கு வந்துடும். செவன் ரோஸ் டோட்டலாக போட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படி செவன் ரோஸ் போட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு கைப்பிடி வந்து நான் இது இந்த கூடைக்கு வந்து இந்த உள்ளேருந்து வர மாதிரி கைப்பிடி வைக்க போகிறேங்க. அதாவது வெளியில் வச்ச மாதிரி முதல்ல ஒரு கூடைக்கு பார்த்தோம், இந்த கூடைக்கு வந்து உள்ளேருந்து எப்படி கைப்பிடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியும், அதுக்கு அடுத்தது மேக்னெட்டிக் பட்டன் எப்படி ப்ளேஸ் பண்ணலாம், அதுக்கப்புறமா புஷ் எப்படி ப்ளேஸ் பண்ணலாம், இது எல்லாமே நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். அடுத்த வீடியோவில் இந்த கூடை வந்து ஃபுல்லாக எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறதும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கைப்பிடியிலேருந்து மேக்னெட்டிக் பட்டன், கிளாம்புஸ் அதெல்லாமே அடுத்த இதில் வைக்கலாங்க. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது one two three four five six seven, டோட்டலாக செவன் ரோஸ். அப்போ நம்மளுக்கு டோட்டல் ரோஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. டோட்டலாக வந்து டுவெண்ட்டி ரோஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு வைங்க. அடுத்த இதில் வந்து நம்ம கைப்பிடி, பே மேக்னெட்டிக் பட்டன், கிளாம்புஸ் எல்லாம் எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.